بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இப்போ சமீப காலமாக இந்த சங் பரிவார்கள் தமிழகத்தில் எப்படியாவது கால் ஊண்ட வேண்டும், இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் சொல்லி ஒரு மத நல்லிணக்கத்திற்கு கேடு தரக்கூடிய ஒரு காரியத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்னா, இந்து முஸ்லீம் என்று பிரித்து ஒரு கலவரத்தை இழுத்தால் அதன் மூலியமாக இந்து வாக்குகளை பெற்றுவிடலாம் என்று இவர்கள் கங்கணம் கட்டி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இவர்கள் செய்யக்கூடிய காரியங்களில் நாளுக்கு நாள் ஏதாவது புதிது புதிதாக ஒன்றை உருவாக்கி அதை மக்கள் மத்தியிலே பரப்பி வரக்கூடிய செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோவை பாருங்க.
மத மாற்றம் பண்றதுக்கா? இருக்கிறது போதாத? அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எல்லாம் சந்தோஷமா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எதுக்கு இந்து வீட்டுகளில் போய் இப்ப இங்க யாராவது முஸ்லீம் இருக்காங்களா? உங்க வேலையை போய் பாருங்க.
சரிங்க சார், அதுங்க
ஆ போங்க. சும்மா இருக்கிற நான் உலகமே உங்களால தானங்க உலகமே செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கான். Syria, Lebanon, Egypt, Afghanistan, Bangladesh, Pakistan எல்லாமே சுடுகாடு ஆக்கிட்டீங்க. இன்னைக்கு இந்தியா வந்து சுடுகாடாக்க பாக்குறியா? நீ உருதா பேசுறா இல்ல அரபிய பேசுறியா? ஏன்னா தமிழ்காரன் தானே.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இன்னைக்கு வந்து தமிழகத்துல முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு தெரியும் இவர்கள் யாருன்னு. இவங்க யாருன்னா எங்க நம்மளுடைய பகுதியில் வந்து பக்கீர் என்று சொல்லுவாங்க, சில ஊர்களில் உரமறை பிள்ளை என்று சொல்லுவார்கள். இவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னா, பாட்டு பாடி காசு வாங்குவது, ஒரு பாட்டு படிச்சு காசு வாங்குவது. இவர் முஸ்லீம் பகுதியில் வந்தாங்கனாக்கா என்ன செய்வாங்கன்னா, இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவது என்று பாட்டு படிப்பாங்க, பாட்டு படிச்சு காசு வாங்குவாங்க. முஸ்லீம் அல்லாத மக்கள்கிட்ட போனா முருகனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்லுவது என்று பாட்டு பாடுவாங்க. இது வந்து உலகத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இஸ்லாம் மார்க்கம்னா என்னன்னே தெரியாது. இஸ்லாமா இருக்கக்கூடிய ஒரு யாசகம் கேட்டு சாப்பிட மாட்டாரு. அவர் நல்ல உடம்பு வலுவு வலுவா இருக்கிறாரு, அவர் வர்றாரு, பாட்டு படிக்கிறாரு, காசு வாங்குறாரு, இதுதான் அவரோட டியூட்டி. இஸ்லாத்துல வந்து இப்படி யாசகம் வாங்குவதற்கு அனுமதி இருக்கான்னு பார்த்தா இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருத்தன்ட்ட யாசகம் கேட்கிற காட்டிலும் காட்டுக்கு போய் விறகு எடுத்து அதை கொண்டு வந்து விற்று நீ உணவு சாப்பிடு, உன் குடும்பத்துக்கு கொடுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க.
அப்ப இவர்களுக்கு இஸ்லாம்டே என்னன்னு தெரியாது. இவர்கள் எப்படி இஸ்லாமிய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும், எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறத இவர் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அடுத்து இவர் என்ன சொல்ல வர்றாரு, உங்களாலதான் இந்த பிரச்சனைலாம் வருது, நீ ஆப்கானிஸ்தானை பாரு, பாகிஸ்தானை பாரு, சிரியாவை பாரு, இப்படி நாட்டை பாரு, அதை பாரு, இதை பாரு இவர் சொல்றாரு. அங்க என்ன பிரச்சனை? ஆப்கானிஸ்தான்ல பாருங்கிற ஆப்கானிஸ்தான் என்ன பிரச்சனை? ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்கா கூட்டுப்படைகள் போய் ஒசாமாவை தேடுன்னு சொல்லி அங்க ஒரு ஆட்சி அமைக்க பிளான் பண்ணுது. இதை திட்டம் திட்டக்கூடிய இடத்துல அங்க இருக்கிற கூட ஆப்கானிஸ்தான் இருக்க மக்கள் அமெரிக்காவும் அமெரிக்கா பன்னாட்டு படையும் விரட்டி அடிக்கிறாங்க. இது வந்து உலகறிந்த செய்தி. சிரியாவை பாருங்கிறாரு, லெபனானை பாருங்கிறாரு, அங்க அங்க பாரு இங்க பாரு முஸ்லீம் நாடுகளை பார்க்குங்கிறாரு. என்ன நடக்குதுங்கிறது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும். அமெரிக்காவுடைய உதவியோடு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து முஸ்லீம் நாடுகளை தாக்கிக்கிட்டு இருக்கு.
இதுக்கு அவங்க பதிலடி அடிக்கிறாங்க. அதை விட்டு போட்டு அவரை பாரு, இவரை பாரு, இவரை பாரு, அவரை பாருங்கிறதெல்லாம் ஒரு நல்ல ஒரு பேச்சு இல்லை. அவங்க யார் அப்படின்னா அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வரக்கூடிய ஒரு யாசகம் வாங்கக்கூடியவர். அவங்க எப்படி வந்து மதம் மாற்ற முடியும்? மதம் மாற்றம் எப்பயுமே நடக்காது. மதம் மாற்றம்னா அது ஒரு மனமாற்றம். இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கிட்டாருன்னா அது ஒரு மனமாற்றம் தவிர மதம் மாற்றம் இல்லை. அதை தவறாக சித்தரிக்கக்கூடாது. இப்போ சமீப காலமாக இந்த விஷயத்தை செய்திகளை நாங்கள் எங்கேயுமே கொண்டு போய் சேர்க்கறதில்லை. ஏன்னா முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து இந்த செய்தியை கொண்டு போகிறாங்க. முஸ்லீம் எப்படி வாழ்றாங்க, எப்படி உதவி செய்கிறாங்க, எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்கிறாங்க, அவசரத்துக்கு ரத்த தானம் பண்ணுறாங்க, மருத்துவ உதவி செய்கிறாங்க, பேரிடர் காலத்தில் வந்து மக்களுக்கு உதவி செய்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நாங்கள் கொண்டு போகல, முஸ்லீம் அல்லாத மக்கள் கொண்டு போகிறாங்க. இதை பார்த்துக்கோங்க, இந்த வீடியோ பாருங்க.
உலகில் இன்று அதிவேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு மறை மதம் என்றால் இஸ்லாமிய மதம்தான். இதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள். அதனால் நீங்க நம்பலாம். கிறிஸ்தவ அறிஞர்கள் தான் அதை ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். அமெரிக்காவை சார்ந்த மிக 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 மிகப்பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெறும் நூற்று பத்து கோடி என்று இருந்த இஸ்லாமிய சமூகம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளில் நூற்று அறுபது கோடி என்று ஆகியிருக்கிறது. அதே அறிஞர்கள் கணிக்கிறார்கள், இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வருகின்ற பொழுது இருநூற்று பத்து கோடி இஸ்லாமியர்கள் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று அவர்கள் கணிக்கிறார். காரணம் என்ன என்றால் காரணம் என்ன என்றால் அதான் அடிப்படையில் அறச்சிதைவுகளும் ஒழுக்கச் சிதைவுகளும். குடும்பம் என்பது முக்கியமில்லை, தன் விருப்பப்படி வாழ்ந்து கொள்ளலாம், ஆணும் ஆணும் திருமணமா அதில் ஒன்றும் பிழை இல்லை, பெண்ணும் பெண்ணும் திருமணமா அதில் ஒன்றும் தவறு இல்லை, அவையெல்லாம் அடிப்படை உரிமைகள் என்று உலகம் ஒரு போக்கில் செல்லுகின்ற பொழுது இல்லை, இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் நெறி, இதுதான் முறை என்கின்ற ஸ்டெபிலிட்டி, அந்த ஸ்டெபிலிட்டியை கொடுப்பதால் இந்த மதத்தின் மீது ஐரோப்பிய நிலப்பரப்பினுடைய மக்களுக்கே ஒரு கவனம் வருகிறது. Because ஏனென்றால் இவர்கள் ஸ்டெபிலிட்டி கொடுக்கிறார்கள், குடும்ப அமைப்பை பாதுகாக்கிறார்கள், முதியவர்களை இவர்கள் பராமரிப்பு இல்லங்களுக்கோ அநாதை இல்லங்களுக்கோ கொண்டு விடுவது இல்லை. ஆன மட்டும் அவர்களை பராமரிக்கிறார்கள், மூத்தோர்களை மதிக்கிறார்கள். ஆக நற்பண்புகளால் தான் அடிப்படையில் ஒரு மறை வளர்கிறது, மதிக்கப்படுகிறது. நல்லிணக்கம் தானாக வரும். அது அது இன்றைக்கும் ஏன் நான் இஸ்லாமியர்களுக்காக ஒவ்வொரு மேடையிலும் ஏறி பேச விரும்புகிறேன் என்றால், நான் மிக அணுகி வந்து கடந்த இருபது ஆண்டுகளாக பார்க்கிற போது அவர்கள் தங்கள் நீங்கள் நீங்கள் உங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கிறீர்களே தவிர கூடி வருகின்ற பொழுது இன்னொரு சமூகத்தை ஒழிக்க வேண்டும் என்று ஒருபோதும் நீங்கள் பேசுவதும் இல்லை, திட்டமிடுவதும் இல்லை. இதை மிக உன்னிப்பாக நான் கவனித்து உள்வாங்கி அந்த தன்மையை மிகவும் போற்றுகின்ற காரணத்தினால் தான் இந்த சமூகத்திற்காக நாம் நிற்க வேண்டும். எவ்வளவுதான் முயன்றாலும் இஸ்லாமிய மக்கள் மீது இங்கு பகை வெறுப்பினை இவர்கள் ஒரு பொத்தாம் பொதுவான பண்பாடாக கொண்டு வர முடியவில்லை. இன்றும் மகா சன்னிதானங்களையும் அல்லது மாபெரும் அறிஞர் பெருமக்களையும் இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் இங்கு கொண்டு வர முடிகிறது என்றால் உங்களினுடைய அந்த நற்பண்புகள் தான். நான் பல மேடைகளில் பதிவு செய்து விட்டேன். கடலில் அப்படி ஒன்றும் நீச்சல் அடித்து பல கிலோமீட்டர்கள் செல்லுகின்ற அளவுக்கு ஆற்றல் உடையவர்கள் அல்ல இஸ்லாமிய சகோதரர்கள். ஆயினும் சென்னையில் பெருவெள்ளம் சூழ்ந்த பொழுது அந்த பெருவெள்ளத்தில் சிக்கிக்கொண்ட மக்களை மீட்பதற்கு முதலில் வந்து நின்றவர்கள் அப்படி நீச்சல் பாரம்பரியம் இல்லாத இஸ்லாமிய மக்கள் தான் வந்து நின்றார்கள். இதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்வதற்கு காரணம், எக்காலம் ஆனாலும் இந்த நற்பண்புகளை இழந்து விடாதீர்கள். தொழுநோயாளிகளையும் தொட்டு தூக்கிய மதம் கிறிஸ்தவம் என்று எம் ஆர் ராதா அவர்கள் திரைப்படத்தில் பேசுவார்கள். ஆனால் கொரோனா வந்த பொழுது நாங்களே பின்வாங்கினோம். ஒரு மனிதன் தன் வாழ்வில் கடைசியாக அவனுக்கு கிடைக்கிற ஒரு மரியாதை என்பது பிணமாக செல்கிற பொழுது நான்கு பேர் அதை தாங்கிக் கொண்டு கண்ணியத்தோடு வழி அனுப்பி வைப்பது. கொரோனா காலத்தில் எல்லோரும் பின்வாங்கிய பொழுது ஒரு மனிதனுக்கு, மனித உயிருக்கு அல்லது மனித அந்த பிறவிக்கு கிடைக்கிற அந்த கடைசி மரியாதையை கொடுக்க வேண்டும் என்று தம் உயிரையும் கருதாது நின்ற ஒரே சமூகம் இஸ்லாமிய சமூகம். இந்த அடிப்படை பண்புகளை நீங்கள் இழக்காதிருக்கிற வரை உங்களுக்காக இந்த உலகம் நிற்கும். நீங்கள் உயர்வீர்கள், நீங்கள் வளர்வீர்கள். இதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. இஸ்லாத்தினுடைய சமகால அதிசயம் என்ன என்று அறிவு பெருமக்கள் கூடுகிற போது ஒரு கேள்வி வரும். எக்காலத்திலும் இஸ்லாத்தினுடைய முதல் அதிசயம் என்று நான் கருதுவது, பிரபுத்துவ குடும்பத்தில் ஒன்றும் பிறந்திருக்கவில்லை. மிகவும் ஏழை எளிய ஒரு குடும்பத்தில் பிறந்து, பிறக்கிற போதே தந்தையை இழந்து, ஆறு வயதில் தாயை இழந்து, எந்த பல்கலைக்கழகங்களுக்கோ கல்லூரிகளுக்கோ செல்லாமல் வாழ்ந்து வளர்ந்த ஒரு மனிதர் இந்த உலகில் படை நடத்திய மாபெரும் மனிதர்களை விட, இந்த உலகில் அமர்ந்து விவாதித்த சட்டமன்றங்கள் பாராளுமன்றங்களை விட, அத்தனை பாராளுமன்றங்களையும் சட்டமன்றங்களையும் நடந்து முன் சென்ற படைகளையும் இணைத்து பார்க்கின்ற போது அவையெல்லாம் இணைந்து இந்த உலகத்தில் அவைகள் ஏற்படுத்திய தாக்கத்தை விட இந்த ஒற்றை இறை வாக்கினருடைய வாழ்க்கை மாபெரும் தாக்கத்தை இந்த உலகத்தில் ஏற்படுத்தியது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய பேரதிசயம். முன்னூற்றி எழுபத்தி நான்கு ஆண்டுகளாக அந்த இறைவாக்கினருடைய இது இது இஸ்லாத்தினுடைய பொது அதிசயம்.
இவரை பார்த்துருப்பீங்க. இப்போ இவர் என்ன சொல்றாரு? இப்போ இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறவர் சொல்றாரு. இதை இப்போ நாங்கள் சொன்னால் கூட எங்களுக்கு பெருமையாக தெரியும். அவர் என்ன சொல்றாரு? அவர் முஸ்லீம் அல்லாதவர், இஸ்லாமியர்கள் தான் இந்த நான் மக்களுக்கு உதவி செய்கிறாங்க, அவங்க சமுதாயத்தை பார்த்து நான் பெருமைப்படுறேன், நான் ரொம்ப ஆத்திரப்படுறேன், எனக்கு வந்து இது வந்து பெரிய எனக்கு வந்து மெய்சில் இருக்குது, இப்படி எல்லாமா ஒரு முஸ்லீம் செய்வாங்க அப்படிங்கிறது தான் அவர் வந்து பதிவு செய்கிறார். ஆக மதமாற்றம் என்பது ஒரு காலம் இல்லை, மனமாற்றம் தான், மனமாற்றம் நடக்குது. ஆக இப்படியெல்லாம் நீங்கள் வந்து சொல்லி தமிழகத்தில் வந்து முஸ்லீம் இந்து முஸ்லீமுடைய சகோதரத்துவத்தை நீங்கள் வந்து அதை வந்து தொடர்ச்சி செஞ்சுட்டு நீங்கள் இந்த வந்து தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கலாங்கிற கங்கணம் கட்டி தான் இந்த காரியத்தில் வந்து மாதிரி தவறான பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் மக்கள் ஒரு காலம் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏற்றுக்கொள்ளாத மக்களாக இந்த சமுதாய மக்கள் வாழ வேண்டும் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.